வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டியும் மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு. சரி வாங்க எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாம். நான் இந்த குழம்புக்கு ரெண்டு வெளைமீன் கருவாடு எடுத்துருக்கேங்க. இது நமக்கு துண்டு கருவாடாக கூட கிடைக்குது, அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். நான் முழு கருவாடாக வாங்கியிருக்கிறதுனால இதில் இருக்க மேல் தோலெல்லாம் எடுத்துடணும். மேல் தோல் எடுக்காமல் செஞ்சோம்னா குழம்பு ஒரு மாதிரி வாடை வந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கருவாடை நம்ம சுத்தமாக கழுவணுங்க. அப்படி கழுவலைன்னா குழம்பு வந்து வாசமாக இருக்காது, ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது தோல் உரிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. கத்தியை வச்சு நீங்கள் இப்படி கீழே ஒரு கீறி விட்டு இப்படி தோலை தூக்குனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்படி உங்களுக்கு தோலை உரிக்க தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூடு பண்ண தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சுனிங்கன்னா அந்த தோல் வந்து சாஃப்ட் ஆகிடும், ஈஸியாக நீங்கள் உரித்து எடுத்துக்கலாம். நான் இதுக்கு தலையும் சேர்த்துருக்கேன். தலையில் கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும், அதையும் எடுத்துக்கணும். செதிலும் நிறையா இருக்கும், அதனால் அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியது இருக்குது. உங்களுக்கு தலையெல்லாம் வேண்டான்னா நீங்கள் அதை வந்து குழம்புல சேர்த்துக்க தேவையில்லை. நான் ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நான் தோல் எடுத்த கொஞ்சம் சுத்தப்படுத்தி வச்சுருந்த கருவாடு துண்டெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே நம்ம போட்டு ஊற வைக்க வேண்டாம். நம்ம ஊற வச்சோன்னா பொடிஞ்சு போயிடும் கருவாடு. இப்போ இதுக்கு நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், இதை போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி வச்சுக்கணும். இப்போ கடாயில் ஒன்றுலேருந்து ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. அப்படி இல்லைன்னா நமக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெயை ஏற்றிக்கலாங்க. இது தாளிப்புக்கு நாங்கள் கடுகும் சீரகமும் போட்டு தாளிச்சிக்கிறோம். பொரிஞ்சிட்ட பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் பொரிஞ்சிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. விழுது பச்சையாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. விழுது வதங்கிட்ட பிறகு ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்ட பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நம்ம கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளிப்பு வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம புளிப்பு பார்த்து ஊற்றிக்கணும். கருவாட்டு குழம்புக்கு புளி ரொம்ப முக்கியங்க. அதனால் அந்த புளிப்பை நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக இருக்கும் நமக்கு. இப்போ குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும். குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருந்த பாருங்கள் அந்த கருவாடு துண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விடுங்க. நம்ம குழம்பும் நல்லா சுண்டி வந்துடும். கருவாட்லேயும் அந்த புளிப்பு காரம் எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ருசியாக இருக்கும். அந்த காரம்லாம் கருவாட்டு குழ கருவாட்டில் சேரலைன்னா நம்மளுக்கு கருவாடு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் விட்டதுக்கே நம்ம கருவாட்டு குழம்பு நல்லா திக்காகி வந்துருச்சு. துண்டும் உடையாமல் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் போது போனால் நம்ம துண்டுலாம் உடையாமல் இருக்கும், இல்லாட்டி பொடிஞ்சிருங்க. அதனால தான் பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம குழம்பும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதில் மேலே நம்ம கருவேப்பிலை தூவிட்டால் நம்மளோட வெலை மீன் கருவாட்டு குழம்பு தயாருங்க. இந்த குழம்பு சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்.